இந்த இடத்தை பொறுத்தளவில் அண்ணன் முருகானந்தம் அவர்கள் அடிப்படையாக அவருடைய எண்ணம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு நம்முடைய எதிரிகள் பல்வேறு நிலைகளிலே அவர்கள் வரக்கூடிய நிலையிலே நம்முடைய இளைஞர்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு திராவிட இயக்க கருத்துக்களை கொண்டு செல்ல வேண்டும், அதற்கான ஒரு களமாக இந்த இடம் பயன்பட வேண்டும் என்ற வகையில் இந்த இடத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். நேற்று உலகத் தமிழ்ச்சங்கம் மதுரையும் பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றமும் வாருங்கள் படைப்போம் குழு என்ற மூன்று அமைப்புகளும் இணைந்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான வளரும் எழுத்தாளர்களுக்கான பயிற்சி முகாம் என்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்தினோம். இங்கு கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாநில செயலாளர், பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தினுடைய மாநில செயலாளர் அண்ணன் சுப முருகானந்தம் உள்ளிட்ட, அதே போல அதற்கு பெருமளவு உதவி புரிந்த ஐயா முனியசாமி போன்றவர்கள், இதற்கு தலைமை வைத்திருக்கக்கூடிய அண்ணன் முருகானந்தம் போன்றவர்களாம் அதிலே கலந்து கொண்டார்கள். அந்த குழந்தைகளை பார்த்த பொழுது, கல்லூரி மாணவ மாணவிகளை பார்த்த பொழுது, அடிப்படையாக அவர்களுக்கு திராவிட இயக்கத்தை பற்றியும், ஐயா பெரியார் அவர்களை பற்றியும், பேரறிஞர் அண்ணா அவர்களை பற்றியும், டாக்டர் கலைஞர் அவர்களை பற்றியும் பெயர்களை கேள்விப்பட்டிருக்கிறார்களே தவிர அடிப்படையான புரிதல் என்பது இன்னும் நிறைய செய்திகளை நாம் கொடுக்க வேண்டியிருக்கிறது. எழுத்து என்றால் என்ன, திராவிட இயக்கத்திற்கும் எழுத்திற்குமான அந்த தொடர்பு, பேரறிஞர் அண்ணாவாக இருந்தாலும், தந்தை பெரியார் அவர்களாக இருந்தாலும், டாக்டர் கலைஞராக இருந்தாலும், இன்றைய திராவிடர் கழக தலைவர் ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்களாக இருந்தாலும், அவர்கள் தொடர்ந்து சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருந்தாலும், பல்வேறு ஊர்களிலே உரையாற்றி கொண்டிருந்தாலும், எழுதி கொண்டே இருந்தார்கள், எழுதி கொண்டே இருக்கிறார்கள் என்ற அந்த அடிப்படை புரிதலை நம்முடைய திராவிட இயக்க இன்றைய இளைஞர்களுக்கு, இன்றைய மாணவ மாணவிகளுக்கு சொல்வது நம்முடைய கடமை, நம்முடைய முன்னுரிமை என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்று சொன்னால், ஒரு காலத்தில் ஒவ்வொரு திராவிட இயக்க தலைவர்களும் ஒரு பத்திரிகையை நடத்தினார்கள். பேராசிரியர் அவர்கள், நாவலர் அவர்கள், கலைஞர் அவர்கள், ஐயா ஆசைத்தம்பி அவர்கள் என்று ஒரு மிகப்பெரிய பட்டியல் இருக்கிறது. சிறுகதை எழுத்தாளர்கள், கவிஞர்கள் என்று ஒரு மிகப்பெரிய பட்டாளமாக திராவிட இயக்க பட்டாளம் என்பது இருந்திருக்கிறது. எம் ஆர் ராதா அவர்கள், அதே போல நாடகத்துறையிலே பல்வேறு நம்முடைய தலைவர்கள் பங்கு பெற்றிருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக பொய்யை மட்டுமே மூலதனமாக கொண்டு வரக்கூடிய நம்முடைய பரம்பரை எதிரிகளை சந்திப்பதற்கு நாம் கருத்துக்களை கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த கருத்து பெட்டகமாக தந்தை பெரியார் அவருடைய புத்தகங்களும், பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய புத்தகங்களும், டாக்டர் கலைஞர் அவர்களுடைய புத்தகங்களும், ஐயா ஆசிரியர் அவர்களுடைய புத்தகங்களும் இருக்கின்றன. இன்றைய திராவிட மாடல் அரசினுடைய நாயகர் ஐயா நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய வகையில் மிகப்பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் மதுரைக்கு கிடைத்த மிகப்பெரிய கருவூலமாக கலைஞர் நூற்றாண்டு நூலகம் போன்றவை கிடைத்திருக்கின்றன. நம்முடைய மாணவ மாணவிகளை அந்த கலைஞர் அரங்கத்திற்குள்ளே சென்று பாருங்கள், படியுங்கள், உள்ளே உள்வாங்குங்கள் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை சொல்லி இந்த இடத்திலே வாரந்தோறும் நிகழ்வுகள் நடக்கும். நம்முடைய தோழர்கள் அவர்கள் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள், அவர்கள் திகவாக இருக்கலாம், திமுகவாக இருக்கலாம், மதிமுகவாக இருக்கலாம், ஏன் அதிமுகவாக கூட இருக்கலாம். திராவிட இயக்கத்தை சார்ந்த யாராக இருந்தாலும் திராவிட இயக்க கருத்துக்களை கற்றுக்கொள்வதற்கான, கற்றுக் கொடுப்பதற்கான ஒரு இடமாக இந்த இடம் இருக்கும். அதனை பயன்படுத்திக் கொள்ள வாருங்கள் வாருங்கள் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய இந்த அலுவலகத்தை ஏற்பாடு செய்து கொடுக்கக்கூடிய அண்ணன் முருகானந்தம் அவர்களுக்கும், அவர் நினைத்தாலும் அவருக்கு மிகப்பெரிய உறுதுணையாக அமைந்திருக்கக்கூடிய அவருடைய இணையர் அக்கா தனபாக்கியம் அவர்களுக்கும், அவருடைய குழந்தைகளுக்கும், அவருடைய குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும், அதே போல அண்ணன் வேல்முருகன் அவர்கள், முருகானந்தம் அவர்களை பார்த்தளவில் சில நாட்களுக்கு முன்னால் விடுதலையில் கூட செய்தி வந்திருந்தது. என்னுடைய அலுவலகமாக நான் வியாபாரத்திலே கொடிகட்டி பறப்பதற்கும் சரி, நான் அடிப்படையாக இந்த இயக்கத்துக்குள்ளே வருவதற்கும் காரணம் வேல்முருகன் என்று தன்னுடைய தம்பியை அவர் உயர்த்தி காட்டியிருந்தார். எனவே அந்த வகையில் ஒரு நல்லதொரு குடும்பம், பல்கலைக்கழகமாக இருக்கக்கூடிய இந்த குடும்பத்தினரை வாழ்த்தி வணங்கி நாம் தொடர்ந்து செயல்படுவோம்.
முற்போக்கு இயக்கங்கள், கம்யூனிஸ்டுகள்.
எல்லாரும் இதை பயன்படுத்தக்கூடிய நிலையிலே நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு.